Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil தென்னிந்திய சினிமாவில் பிரபல பாடகராக, தமிழ் சினிமாவுடைய பிரபல நடிகராக அறியப்பட்டவங்க தான் விஜய் ஏசுதாஸ். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு இந்த மாதிரியான மொழிகளில் பின்னணி பாடகராக அசத்திட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருடம் தன்னுடைய நீண்ட நாள் தோழியான தர்ஷனாவை திருவனந்தபுரத்தில் திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பத்தி பேசியிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன், விஜய் யேசுதாசுடைய மனைவியான தர்ஷனா வேலையில்லா படத்துல, பட்டதாரி படத்துல தனுஷுக்கு வில்லனா நடிச்ச அமிதாஷ் பிரதான் இவங்க கூட ரகசியமான தொடர்பு வச்சிருக்காங்க. இவங்க கூட கள்ளக்காதல் இருந்ததுனால இந்த விஷயம் கணவர் உறவினர்களுக்கு தெரிய வர நகை தொலைந்து விட்டதா சொல்லி நாடகம் ஆடினாங்க. இவங்களுடைய இந்த கள்ள உறவுக்கு காரணமா இருந்தது நடிகர் தனுஷ் தான். அந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வேடிக்கை பார்க்க வந்த தர்ஷனாவை தனுஷ் தான் அமிதாஷ் கிட்ட அறிமுகப்படுத்தி அவங்களுக்குள்ள பார்ட்டி, பப் அப்படின்னு நெருக்கமா பழகி கள்ள உறவுல ஈடுபட்டு வந்ததா சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.